tirunelveli யில் பார்வையற்றோர் பள்ளி மற்றும் அரசு சித்தா மருத்துவக் கல்லூரியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சில்பா பிரபாகர் சதீஷ் தலைமையில் தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. tirunelveli பாளையங்கோட்டையில் உள்ள பார்வையற்றோர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் அரசு சித்தா மருத்துவக் கல்லூரியில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்பதை ஊக்குவிக்கும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சில்பா பிரபாகர் சதீஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேர்தல் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது விவரம் அறியும் எண் உள்ளிட்டவைகள் குறித்து விழிப்புணர்வு கோலம் வரையப்பட்டிருந்ததை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு நூறு சதவீதம் வாக்களிப்பது தொடர்பான கையெழுத்து இயக்க முகாமினை கையொப்பமிட்டு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்ததாவது: ஆயிரக்கணக்கில் அலுவலர்கள், பணியாளர்கள் தேர்தல் பணியில் ஈடுபட்டு நேர்மையான முறையில் தேர்தல் நடத்திட பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நல்ல நிர்வாகத்தை மேற்கொள்ள ஏதுவாக மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்ய உங்கள் உன்னத தேர்தலில் தேர்தலின் மாண்பை நிலைநிறுத்திட நூறு சதவீதம் தேர்தலில் பங்கேற்று வாக்களிக்க முன்வர வேண்டும். குறிப்பாக நகர்ப்புறங்களில் படித்தவர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் வாக்களிப்பு குறைவாக உள்ளது. எனவே படித்த இளைஞர்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் பழனி, செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் செந்தில், அரசு சித்த மருத்துவக் கல்லூரி முதல்வர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கை நீட்டிக்கோங்க, பிளட்ஜ் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஜனநாயகத்தின் மீது இணங்கி நடக்கும் நம்பிக்கையுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பை நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழிகிறோம்.
Afternoon. So it's so nice that you have all organized this program. Uh, it, voting is something which is not just a right but as well as a duty. This is something that all of us must cast our vote. இங்கே வர்றதுக்கு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி I went to the blind school. So blind ஸ்கூலில் இதே மாதிரி ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க. So I had so many people who were blind and people who were who had uh, hearing impairment, deaf and dumb uh, people were there. எல்லாரும் ரொம்ப enthusiastically they were uh, you know feeling the uh, E V M machines and seeing how do I vote, uh, எந்த கேண்டிடேட் எந்த நம்பர்ல இருப்பாங்க, எனக்கு எப்படி தெரியும், all this, you know, it felt so nice that each and everybody sitting there in that hall were so enthusiastic to vote. And I think we have no reason not to vote. இல்லையா? நம்ம வே- நீங்க இது இந்த ஊர்லயும் என்ரோல் ஆயிருக்கலாம், அது உங்க சொந்த ஊர்ல கூட உங்க பேர் என்ரோல் ஆயிருக்கும். Voter card is not just an address proof. Address ப்ரூஃப்காக மட்டுமே நம்ம ஓட்டர் ஓட்டர் கார்டு வந்து வாங்க வாங்குறது கிடையாது. It is a proof of your citizenship. It is a proof that you are an important part of this democracy. So every vote counts. Please don't think that why should I vote? நமக்கு you know what is very disappointing is when we see the voting trend of the previous elections, there is a very good percentage of voting in the rural areas. When it comes to urban areas, we see that there is a very small portion of the voters come out to vote. இருக்கிற குறைந்த ஓட் எங்க இருக்குன்னா சிட்டில இருக்கும். அது எங்க இருக்கும்? மோஸ்ட் பாஷ் லொக்காலிட்டியில தான் கம்மி ஓட் ரெஜிஸ்டர் ஆகும். Now this is very sad, isn't it? Now we have, we, we fail in our duty if we don't cast our vote. And you know where the percentage, age group wise analysis பண்ணுவோம். அதுலயும் எந்த ஏஜ் குரூப்ல ரொம்ப குறைவா போடுவாங்க தெரியுமா? உங்க ஏஜ் குரூப்ல தான். Okay, so please don't do that. You know என்ரோல்மெண்ட்டுக்காக நம்ம நிறைய ட்ரைவ் பண்ணோம். இன்ஃபேக்ட் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் more than fifty thousand eighteen to nineteen years have enrolled in Tirunelveli alone. Because we had it as a special drive, we didn't want to leave out any voter. So especially eighteen nineteen years age group இருக்கிற ஓட்டருக்கு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி என்ரோல் பண்ணியிருக்கோம். நான் என்ரோல் பண்ற வரைக்கும் நம்ம பண்ணலாம், ஆனால் ஓட்டு போடுறது நீங்க தான். So see to it that every voter who is enrolled, இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கலாம், அவங்க பேர் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும், ensure that you make it a point to go and vote. Okay? And it is, it should become, because uh, we are setting an example to the next generation.
So அடுத்த ஜென்ரேஷன் நம்ம பார்த்து தான் கற்றுக்க போகிறாங்க. If they think that this is not a matter of concern, you know, it is only a holiday declared by the government for us to watch T V and நினைச்சிட்டார்னா our democracy will collapse. Okay, so we must set an example, and we must also set an example for ethical voting. We have seen that one of the menace in Tamil Nadu is influence the voters by way of cash or kind to vote for a particular party. Now, this is something only you as youngsters can stop. Now, this is not a healthy practice at all. நம்ம முடிஞ்ச அளவுக்கு government, you know, from the election commission side, we are all working. We have got special squads who are working. We are seizing money, we are searching places. But if voters say no to vote, uh, cash, if voters say, I don't want money, நான் எனக்கு ஏன் காசு கொடுக்குறீங்க, ஓட்டு போடுறது என்னோட டியூட்டி, அதுக்கு நீங்க ஏன் காசு கொடுக்கணும் அண்ட் கேட்கிற கேட்டுட்டீங்கன்னா nobody will give. Nobody will give money. They will say they will have to work to prove to get a vote. நான் நல்ல வேலை செஞ்சாதான் அடுத்த வாட்டி எனக்கு ஓட்டு போடுவாங்க அந்த பயம் அவருக்கு வரும் இல்லையா? So that is what we want to promote. So you ensure that not just you, but your house, your locality should say no to any kind of consideration. அது கேஷாக இருக்கலாம், கைண்டாக இருக்கலாம், any kind of gifts. We don't want money for voting because it's my duty. I'm choosing my leader, I'm choosing my future, right? The next policy maker is the one whom you're going to choose. So one is voting without fail. Second, voting without any consideration. Absolutely no consideration of voting because it's our duty to vote. So these two things is what we want to promote, and we are promoting through you. You are our messengers. You will see to it that this comes true, and we set an example to the next generation. All right. So thank you so much. Thank you.
நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைய தினம் மாவட்ட நிர்வாகத்தோடு நெல்லை புறநகர் ரோட்டரி சங்கம் இந்த மாதம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு மாவட்ட நிர்வாகம் ஒரு ஐம்பத்தஞ்சு கேம்பெயின் நடத்தியிருந்தால் அதில் வந்து ஒரு பதினாறு கேம்பெயின் வந்து நெல்லை புறநகர் ரோட்டரி சங்கம் வந்து ஒருங்கிணைச்சிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா, இந்த இளைய சமுதாயம் நாளைய நல்ல லீடர்களை உருவாக்கணும் அப்படின்னா இன்றைக்கி இந்த இளைய சமுதாயம் என்ன செய்யணும், நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைய தினம் நெல்லை புறநகர் ரோட்டரி சங்கம் மற்றும் அரசு சித்த மருத்துவக் கல்லூரி மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து இந்த நிகழ்வை ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த சித்த மருத்துவக் கல்லூரியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சில்பா அவருடைய தலைமையில் இன்றைக்கி இந்த கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணி சிக்னேச்சர் கேம்பெயினும் இந்த மாணவர்களுக்கு புதிதாக வாக்களிக்கக்கூடிய மாணவர்களுக்கு விவிபெட் மிஷின் மற்றும் அந்த இவிஎம் பற்றி விளக்கம் அளித்துள்ளார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் அவர்கள் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். நம் குடும்பத்தினரையும் அக்கம் பக்கத்தினரையும் வாக்களிக்க செய்ய வேண்டும். அப்போதுதான் ஜனநாயகம் உருவாகும் என்பதை சொல்லி நன்றி சொல்லு.
நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தி இன்றைக்கி சித்த மருத்துவக் கல்லூரியில் இந்த வாக்காளர் விழிப்புணர்வு கருத்தரங்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த கருத்தரங்குக்கு மாவட்ட தலைவர் சில்பா பிரபாகர் அவர்கள் வந்து தலைமை தாங்கி இதை ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி பேப்பரை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோரு தொகுதிகளில் தேர்தல் நடந்திருக்கு. அதில் வந்து வாக்கு சதவீதம் வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் தான் இன்றைக்கி வந்து பேப்பரில் போட்டிருக்காங்க. இந்த சதவீதம் கூட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இளைய தலைமுறையினர் வந்து ஓட்டளிக்கணும், யார் ஓட்டளிக்காமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் எல்லா இளைய தலைமுறைகளையும் சந்தித்து இந்த நூறு சதவீதம் விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்கிறோம். அது எங்களுடைய ரோட்டரி சங்கம், புறநகர் ரோட்டரி சங்கம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இன்று சித்த மருத்துவர்களை நடத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி நாங்கள் பல காலேஜில் நடத்தியிருக்கோம். இதை வந்து இளைஞர்கள் வந்து போ ஓட்டு போட வேண்டும் அப்படியிருக்கா, அவர்கள் ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா இவங்க தான் கிட்டத்தட்ட இவங்க வந்து நிறைய பேர் வந்து புது கலரில் இருப்பாங்க. இப்போ தான் புதுசாக ஓட்டு போடுறதுக்காக அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடுவாங்க. ஸோ அவங்களுடைய ஓட்டு வந்து கண்டிப்பாக பதியப்பட வேண்டும். அதாவது அவங்களோட ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும். அப்படி இருக்க அதாவது செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நூறு சதவீத வாக்காளர் விழிப்புணர்வு வந்து எல்லா இடத்துலையும் நடத்திக்கிட்டு இருக்கோம். அது இன்றைக்கி சித்த சித்த மருத்துவக் கல்லூரியில் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு அனைத்து சித்தா டாக்டர்ஸ், அதாவது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ பேருமே வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த விவிபேட் எப்படி ஒர்க் ஆகுது, அந்த ஓட்டிங் மிஷின்லேருந்து புதுசாக இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரியணும் அப்படிங்கிறது, வேறு யாருக்கும் போகலை, அது நம்ம தான் நம்ம போட்டிருக்க ஆளுக்கு தான் போயிருக்கு அப்படிங்கிறத தெரிகிற மாதிரி எவ்வளோ மிஷின் இருக்குது. அதை பற்றியான விளக்க உரையும் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். அது அவங்க எல்லாமே தெரிஞ்சு நல்ல முறையில் இந்த வருகிற பதினெட்டாம் தேதி ஓட்டை நல்ல முறையில் செலுத்துவாங்க அப்படிங்கிறது நாங்கள் நம்பிக்கை இருக்கோம். நன்றி.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.